ஒரு மாதத்திற்கு மேலாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போப் பிரான்சிஸ் திடீரென மருத்துவர் சொன்ன தகவல் என்ன சொல்லியிருக்காரு, இவருடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது, எப்பொழுது வீட்டுக்கு வரப்போகிறார் என்ற தகவல்கள் பற்றி இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் இவருக்கு எண்பத்தி எட்டு வயதாகுது. சுவாச கோளாறு காரணமாக கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ரோம் நகரில் இருக்கக்கூடிய ஜெமலி மருத்துவமனையில போப் பிரான்சிஸ் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நாட்களுக்கு மேலாக மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது சுவாச கோளாறு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நுரையீரல்ல இரண்டு நுரையீரல்களையுமே நிமோனியா தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான அடுத்த கட்ட தகவல்களும் வெளியாகிக்கிட்டே இருந்தது. அவருடைய உடல்நிலை ரொம்ப கவலைக்கிடமான நிலையில் இருக்கிறதாகவும் ரொம்ப சீரியஸா அவர்களுக்கான மருத்துவம் செய்யப்பட்டு வருகிறதாகவும் அடுத்தடுத்து தகவல்களை மருத்துவர்கள் கூறிய வண்ணம் இருந்துட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு முறை வந்து அவர் ரொம்ப ரொம்ப தீவிர சிகிச்சை பிரிவுல வச்சு ரொம்ப கண்காணிப்புல ஈடுபட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு முறையும் அவருக்கு உயிருக்கு ரொம்ப ஆபத்து, ரொம்ப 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 கவலைக்கிடமான நிலையில இருக்காரு அப்படின்ற ஒரு தகவல்களும் அடுத்தடுத்து வந்துட்டு இருந்தது. இவருக்கு என்ன ஆகும், அடுத்தது என்ன நிலைமையாகும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு வித பதற்றத்திலேயே இந்த விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்டு தான் இருந்தது. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லயும் அவங்க வென்டிலேட்டருக்குள்ள வச்சு ரொம்ப ரொம்ப கவனமா வந்து பாத்துக்கிட்டு அது மூலியமாவும் அவர் வந்து சுவாசிச்சுட்டு வந்துட்டே இருந்தாரு. ஒவ்வொரு முறையும் மருத்துவர்கள் ஒவ்வொரு கட்ட அறிக்கையும் வெளியிட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த நிலையில தான் அவருடைய உடல்நிலை குறித்து இப்போ ஜெமிலி மருத்துவமனை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. அவரு உடல்நிலை எப்படி இருக்கு, அவர் எப்போ வந்து சரியாவாரு, எப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு போலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சில பரபரப்புக்கு மத்தியில தான் இந்த மருத்துவமனையுடைய இயக்குனரும் மருத்துவருமான ஜேஷியோ அல்ஃபேரி அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவர் ஒரு தகவல் வெளியிட்டிருக்காரு. அவருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப சீராக இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவான ஒரு தகவல் தான் வந்திருக்கு. ஸோ இப்போ போப் நல்லா வந்து தேறிக்கிட்டு வராரு. அவருடைய உடல் நிலையில ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. அவருடைய உடல்நிலை சீராக இருக்கு. அவரை இன்னைக்கே நீங்க வந்து மருத்துவமனையில இருந்து வீடு வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாம குறைந்தது அவர் வந்து ஒரு ரெண்டு மாதங்களுக்கு மேலேயாவது கட்டாயமா ஓய்வெடுக்கணும், பெட் ரெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அவர் என்னதான் அவருடைய உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்பட்டிருந்தாலும் அவரை வீட்டுல வச்சுக்கிட்டு ரொம்ப கண்காணிப்போட பாத்துக்கணும், ரொம்ப சேஃபா அவர் வந்து பெட்லயே ஓய்வெடுக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரியுமே கூறியிருக்காங்க. மருத்துவமனையில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய போப் வாண்டினில இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துக்கு திரும்புவார் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்பாக மருத்துவமனையிலிருந்தே அங்கு வருவோருக்கு ஆசீர்வாதமும் வழங்குவார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதங்களுக்கு மேலாக மருத்துவமனையிலிருந்து யாருமே அவரை சந்திக்க முடியாத நிலையிலிருந்து தற்போது வெளியே வரும் அவர் முதல் முதலாக மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கக்கூடிய தகவலும் மக்களுக்கு சென்றடைந்திருக்கிறது. இதனால் அங்குள்ள மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரவாரமாகவும் எதிர்பார்த்து கொண்டும் இருக்கிறார்கள்.